பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தை பதினைந்து. பின்பு அவர் அவர்களை நோக்கி, எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது நற்கருணை நாதர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் நீங்கள் எல்லோருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் கத்தோலிக்க திருச்சபையில் நிலைத்திருந்து நற்கருணை நாதரை ஒவ்வொரு நாளும் நீங்கள் சந்தித்து அவரோடு பேசுகிறீர்கள். எனவே நீங்கள் பேறு பெற்றவர்கள். நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். எனக்காகவும் நீங்கள் தொடர்ந்து ஜெபியுங்கள். ஒவ்வொருவருக்காகவும் நாம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நாம் மிகுந்த ஆற்றல் பெற்றவர்களாக, உண்மையிலே கடவுளுடைய ஒரு பிள்ளைகளாக நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியும். பிரியமானவர்களே, இந்த உலகம் போய்கொண்டு இருக்கக்கூடிய இந்த வேகத்தில் நம்மளால் பயணிக்க முடிவது இல்லை. இந்த உலகம் முழுவதும் பாவம் சூழ்ந்திருக்கின்றது. இந்த உலகத்தில் மனிதர்கள் பாவத்தில் விழுந்து, அறிவியல் முன்னேற்றத்திற்குள் விழுந்து, கடவுளை மறந்து அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதையும் நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். பாருங்கள், மிகுதியான உடைமைகளை பெற்று கொண்டால் நடப்பது என்ன என்பதை நாம் புரிந்து இருக்க வேண்டும். சில நபர்களை நாம் பார்க்கலாம், பேராசையோடு இருப்பார்கள். சில பேருக்கு துணிமணிகள் வாங்கி சேர்ப்பதிலே பேரார்வம் கொண்டு லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து, பணத்தை செலவழித்து துணிமணிகளை வாங்குவார்கள். சில பேர் கார், பைக்கு மீது அவர்கள் ஆசை கொண்டு அவர்கள் லட்சக்கணக்கில் பணத்தை செலவழித்து பல வகையான மாடல் காருகளை வாங்குவார்கள். அவர்கள் பைக்குகளை வாங்கி தன்னுடைய வீட்டிலே சேர்ப்பவர்களையும் நாம் பார்த்திருக்கின்றேன். சில பேர் என்ன செய்வார்கள் தெரியுமா? வீடு பெரிய பெரிய வீடுகளை கட்டி அதிலே நீச்சல் குளங்களை அமைத்து மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி பேராசைப்பட்டு கடனுக்கு மேல் கடன் வாங்கி வீட்டை கட்டக்கூடியவர்களை கூட நான் பார்த்திருக்கின்றேன். அதே போல் பாருங்கள், பணம் பணம் என்று அலைந்து திரிந்து கொள்ள திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம். லஞ்சத்திற்கு மேல் லஞ்சம் வாங்கி தன்னுடைய குடும்பத்திலே பணத்தை சேர்த்து பணத்தோடு சாபத்தையும் சேர்த்து கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. அதே போல் அன்பார்ந்தவர்களே, சில நபர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? பணத்தை வைத்து என்ன செய்வது என்று தெரியாதபடி அவர்கள் மற்ற வெளிநாடுகளில் போய் பங்களாக்களையும் அல்லது டூர் சென்று தன்னுடைய பணத்தையும் வீணடிப்பதை பார்க்க முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் முழுவதும் வெளி அரங்கமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இவை அனைத்துமே ஒரு கொஞ்ச நாட்கள் தான், குறுகிய நாட்கள் தான் என்பதை இவர்கள் அறிந்தில்லா அறிந்து அறியாமல் இருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்டவர்களுக்காகத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே பேசிக்கொண்டு இருக்கின்றார். எவ்வகை போராட்டத்திற்கும் இடம் கொடுக்காதவாறு எச்சரிக்கையாக இருங்கள். பணம் வரும் பொழுது அந்த பணத்தை கொண்டு அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தலைகால் புரியாமல் அலைபவர்களையும் பார்த்திருக்கின்றேன். பணம் வந்தவுடனே குடிவெறிக்கு அடிமையாகிறார்கள், விபச்சாரத்திற்கு அடிமாய் அடிமையாகிறார்கள், மற்றவர்களை மதிப்பது இல்லை, கடவுளை தேடுவது இல்லை, கடவுளை மறந்து செல்லுகிறார்கள். அப்படியும் இந்த உலகத்தில் அநேக பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். வாழ்ந்து தன்னுடைய ஆத்துமாவையும் இழந்து போய் இருக்கிறார்கள். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டால் தன்னுடைய ஆத்துமாவை இழந்து விட்டால் என்றால் உனக்கு கிடைப்பது என்ன என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். அந்த வார்த்தையை கேட்டுதான் அருமையான புனிதர் பிரான்சிஸ் அசிசிய பிரான்சிஸ் சேவியர் மனம் மாறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த வார்த்தைகளை சுமந்து இந்திய தேசத்திற்குள் கடந்து வந்து அவரை எல்லோருக்கும் காட்டி கொடுத்தார். அதை பார்த்தவர்கள் தான் ஆண்டவரை ஏற்று ஏற்றுக்கொண்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுட்டி காண்பித்தது பிரான்சிஸ் சேவியர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அவர் பெரிய செல்வந்தராக இருந்தார். ஒரு அரச குடும்பத்திலே பிறந்தவர். எல்லாவற்றையும் ஒதுக்கி விட்டுவிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல அவர் இந்த உலகத்தில் நடந்தார். அவருடைய சரீரம் இன்னும் அழியாமல் இருக்கின்றது. எனவே தான் பணம் வரும் பொழுது தற்பெருமை வரும், பணம் வரும் பொழுது பாவ பழக்க வழக்கங்கள் வரும், பணம் வரும் பொழுது சில நேரங்களில் அதோடு சேர்ந்த சாபம் வரும். இவை அனைத்தும் உலகபூர்வமாக வருவது. ஆனால் ஆண்டவர் விண்ணகத்தின் கருவூலத்தை திறந்து ஒரு மனிதரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார் என்றால் அதை யாரும் தடுக்க முடியாது. அந்த ஆசீர்வாதத்திலே நிறைவு இருக்கும், அந்த ஆசீர்வாதத்திலே நிம்மதி இருக்கும், அந்த ஆசீர்வாதத்திலே சாபங்கள் இருக்காது என்பதையும் நாம் புரிந்து இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, எனவேதான் ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருடைய அரசாட்சியை தேட வேண்டும். ஆண்டவருடைய திட்டம் என்ன என்பதை புரிய வேண்டும். மத்தேயு நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்பொழுது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த நாளிலே உங்களுக்கு எல்லாம் வேண்டுமே என்றால் முதலில் இயேசுவையும் அவர் விட்டு சென்ற அரசாட்சியும் தேடக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஏனென்றால் நமக்குள் இருக்கிறவர் பெரியவர், நமது நடுவில் இருக்கிறவர் பெரியவர், நம்மை தேடி நமக்காக மரித்தவர் பெரியவர், நமக்காக உயிர் தெழுந்தவர் உன்னதர். அவர் இந்த உலகத்தில் இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். ஏன் தெரியுமா? உங்களை ஆசீர்வதிப்பதற்காக. ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்களுள் இருப்பவர் உலகில் இருக்கும் இந்த எதிர் கிறிஸ்துவை விட பெரியவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாற வேண்டும், ஆண்டவரோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார். ஒரு மனிதன் மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் அவனுக்கு வாழ்வு வந்து விடாது, அது தீமைதான் கொண்டு வரும் என்று. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், அவருடைய வாழ்க்கையிலே அவர் அநேக கஷ்டங்களை அனுபவித்தவர், நல்ல ஒரு மனிதராகத்தான் இருந்தார். அவருக்கு சில பதவிகளும் பட்டங்களும் கிடைத்த பிறகு பணம் வர ஆரம்பித்தது. அன்பார்ந்தவர்களே, அந்த பணம் வந்த பிறகு அதோடு சேர்ந்து பெருமையும் தற்பெருமையும் வந்தது. அதனால் அவரை பார்க்கும் பொழுது உண்மையிலே நான் பரிதாபப்படுகின்றேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தார் என்பதை மறந்துவிட்டு இந்த மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருப்பதையும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா காஸ்ட்லியான பொருள்களையும் வாங்கி சேர்ப்பதுதான் அவருக்கு விருப்பமாக இருக்கின்றது. ஒரு நாள் என்னிடம் சொன்னார் அவர், என்னிடம் எல்லாம் இருக்கிறது என்று. நான் அவரிடம் எந்த ஒரு பதிலும் சொல்லவில்லை. என் மனதிற்குள் நினைத்தேன், இன்று இரவு ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையை டிமாண்ட் பண்ணிவிட்டார் என்றால் நீ எங்கே செல்வாய் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு அவருக்காக ஆண்டவரிடம் மன்றாடிவிட்டு அந்த இடத்தை விட்டு கடந்து சென்றேன். அன்பார்ந்தவர்களே, எதிரியினுடைய தந்திரத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். அவன் எப்படி ஆத்மாவை அழிப்பான் கொல்லுவான் என்பதை அறிந்திருந்தால் மட்டுமே உலகபூர்வமான காரியங்களை விட்டுவிட்டு கடவுளுக்கு உகந்த காரியங்களை நம்மால் தேட முடியும். எனவே இந்த நாளிலே அறிவற்ற செல்வன செல்வந்தரை போல் இல்லாதபடி இயேசுவை போல் முன்மதி உள்ளவர்களாய் வாழ்வோம். இயேசுவை போல் நாம் இருக்க முயற்சி செய்வோம். இப்பொழுது அவரோடு இணைந்து தந்தையை மகிமைப்படுத்துவோம் ஜெபத்தின் வழியாக.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே உம்மை தேடி நாடி வந்திருக்கக்கூடிய எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. எங்களை நீர் ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி நீர் எங்களோடு வழி நடப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் கூட எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடுக்காதவாறு எச்சரிக்கையாக இருங்கள். மிகுதியான செல்வத்தை கொண்டிருந்தால் எந்த மனிதனுக்கும் வாழ்வு வந்துவிடாது என்று சொல்லி எங்களை ஆசீர்வதித்து உமது வார்த்தையை கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவரே, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இதே போல் அலைந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருமே மனமாற வேண்டும். ஆண்டவரே, உலகபூர்வமான காரியங்களுக்கு அடிமையாய் இருக்கிறவர்கள் கடவுள் பயம் இல்லாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. இந்த நேரத்திலே அப்படிப்பட்டவர்களை தொட்டு அவர்களை நீர் உமது பக்கம் சேர்த்து கொள்ள வேண்டுமாயும் மனம் மாறக்கூடிய வாய்ப்பை கொடுக்க வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. என்னோடு விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதியும். அவருடைய விண்ணப்பங்களை சீர்தூக்கி பார்த்து அவை எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அவருக்கு உகந்த ஒரு பிள்ளையாக மாறுவோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.